நம்முடைய கத்தோலிக்க மரபில் எல்லா வழிபாட்டிலும், அது வழிபாட்டு முறையாக இருக்கலாம், வழிபாட்டுக்கு வெளியே இருக்கிற முறையிலும் நம்ம என்ன பண்ணுவோம்? எதை சொல்லி ஜெபம் தொடங்குறோம்? தந்தை, மகன், தூய ஆவி. அப்போ நம்ம உடலையே நாம் சிலுவையாக வரைந்து கொள்கிறோம் இல்லை? உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள், தந்தை, மகன், தூய ஆவியின் பேரால் திருமுழுக்கு கொடுங்கள். சீனாய் மலையில் பழைய உடன்படிக்கை, இயேசு கல்வாரியில் புதிய உடன்படிக்கை. எனவே நம்முடைய விசுவாசத்தின் அடிப்படையே இந்த சிலுவையில் தான் அமைந்திருக்கிறது. எனவே இந்த சிலுவையை கொண்டாடுவோம். இந்த சிலுவையின் மகிமையை நாம் புகழ்ந்து கொண்டாடுவோம். இது என்னது? இது என்னது? இது இது பாட்டுப்பட்ட சிலுவை, இது பாடுபடாத சிலுவையா? இது என்ன சொல்கிறோம்? இது பேர் ஆங்கிலத்தில் இது கிராஸ். நீங்கள் மற்ற சபைகளுக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த இடத்துல வெறும் சிலுவை தான் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா வெறும் சிலுவை இருக்கும். சிஎஸ்ஐ, லூத்ரன், பேப்டிஸ்ட் சர்ச்செல்லாம் போனீங்கன்னா சிலுவை தான் இருக்கும். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் தான் என்ன இருக்கும்? குரூசிஃபிக்ஸ். என்னது? இதில் யார் செத்து போனால் நமக்கு தெரியல. யார் யார் செத்து போய் தொங்கியிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ரோமானியர்கள் பல நூறு ஆயிரம் கள்வர்களை அந்த சிலுவையில் சாகடிச்சாங்க. ஆனால் நம்முடைய அருள்நாதர் இயேசு இறந்ததால் தான் இது திருச்சிலுவையாக மாறியது. இந்த திருச்சிலுவையால் தான் நமக்கு வல்லமை உண்டு, ஞானம் உண்டு, ஆற்றல் உண்டு. பைபிளில் 1 கொரிந்தியர் முதல் அதிகாரம் 18வது வசனம் வாசிங்க. சிலுவையை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே. அழிந்து போகிறவர்களுக்கு அது மடமை. அது யார் அழிந்து போகிறவர்கள்? அவர் மீது நம்பிக்கை கொள்ளாதவர் யாருக்கோ அது மடமை. It stupidity. அப்புறம் ஆனால் அவர் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கோ கடவுளுடைய வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறது. அப்போ அந்த சிலுவை சிலருக்கு மடமையா இருக்கு. இந்த சிலுவை பலருக்கு மடமையா இருக்கு, இடரலாய் இருக்கிறது. ஏன்னா குற்றவாளிகளுக்கு தான் இந்த சிலுவை. ஆனால் அவர் மீது நம்பிக்கை கொள்கிறவர்களுக்கோ இந்த சிலுவை கடவுளுடைய வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஒரு காலத்தில் வீட்டில் பிள்ளைங்களுடைய கழுத்துலலாம் சிலுவை தொங்குச்சு. எத்தனை பேர் கழுத்தில் சிலுவை இருக்குது? அவர் ஒரு bishop மாதிரி ஒரு சிலுவை போட்டிருக்கிறார் போல். சிலுவை வச்சுருக்கிறீங்களா? சிலுவை போட்டிருக்கிறீங்களா? அப்புறம் நம்ம காலையில் எழுந்தோடனே சிலுவை அடையாளம் போடுவோம். ஒரு மருத்துவமனையை பாஸ் பண்ணோன்னு சிலுவை அடையாளம் போட்டோம். ஆம்புலன்ஸ் போனால் ஒரு சிலுவை அடையாளம் போட்டோம். ஒரு கோயிலை கடந்து போனால் சிலுவை அடையாளம் போட்டோம்.
கொட்டாய் விட்டா ஒரு சிலுவை அடையாளம் போட்டோம்ல. இப்போ எல்லாம் போயிடுச்சா? நீங்கெல்லாம் போடலாம், பிள்ளைங்க போடுறாங்களா? சந்ததிகள் போடுறாங்களா? இந்த சிலுவை சாதாரண இல்லை. இந்த சிலுவை விசுவாசம் கொள்கிறவர்களுக்கு அது என்னவா இருக்குது? கடவுளுடைய வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறது. எனவேதான் அவன் சொல்றோம், இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ. பாடுங்க. இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது.
சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ.
நற்செய்தியில் நற்செய்தி என்று சொல்லப்படுவது எது? நற்செய்தியில் நற்செய்தி என்று சொல்லப்படுவது எது? என்னம்மா எல்லாம் சொல்றீங்க? என்ன சொல்றாரு? நற்செய்தியில் நற்செய்தி எது? யோவான் மூன்றாம் அதிகாரம் 16வது வசனம். இதுதான் நற்செய்தியில் நற்செய்தி, மறந்துடக்கூடாது யாரும். வாசிங்க. தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு தந்த மகனையே அளிக்கும் அளவிற்கு கடவுள் இந்த உலகத்தின் மேல் அன்பு கொண்டார். God so loved the world that he sent his only son. இந்த உலகத்தின் மீது அவ்வளவு அன்பு கொண்டார், தன் ஒரே மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இயேசுவின் இருதயமே, அது தெரியுமா? அதுதான் அந்த பாட்டு தான் கொண்டு வரேன். இயேசுவின் இருதயமே எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தாள் எங்கள் ஆனந்த். இறைவனுக்கு இதயம் உண்டு, அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு.
இதயத்தில் இரக்கம் உண்டு, இதயம் உண்டு, இதயத்தில் இரக்கம் உண்டு.
இறைவனுக்கு இதயம் உண்டு, அந்த இதயத்தில் எங்கும் நிறைந்திடும் இறைவன்.
இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு.
மத்தேயு எழுதிய நற்செய்தி, மத்தேயு எழுதிய நற்செய்தி 11வது அதிகாரம். ஆம்பளை குரல் ஏதாவது கேட்டு பார்ப்போம். யாராவது ஒரு ஆம்பளைங்க யாராவது வாசிக்கிறாங்களான்னு பார்ப்போம். ஆம்பளைங்க யாராவது வாசிங்க. மத்தேயு 11வது அதிகாரம் 28ல இருந்து வாசிங்களேன். ஆம்பளைங்க எவ்வளோ அமைதியாக இருக்கிறான், வீட்லேயும் அமைதி, கோயில்லையும் அமைதி. பேச ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்களா பாருங்களேன். வாசிங்க. ஆம்பளை குரல் எப்படி கேட்குது பாருங்க. வாசிங்க.
பெருஞ்சுமை சுமந்து, நம்ம என்ன ஆம்பளை தான் நம்ம வாசிக்க சொன்னோம். இதை அவர் வாசிக்கிறார், ஐயா வாசிக்கிறார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்புறம் நான் கனிவும் மனத்தாழ்ச்சியும் உடையவன், ஆகவே என் நுகத்தை என்ன வந்து அதுதான். அப்போ அதுதான் இந்த பாட்டில் பாடுறோம். இறைவனுக்கு இதயம் உண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு, எங்கும் நிறைந்திடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவர் வாழ்வு உண்டு, எங்கும் நிறைந்திடும் இறைவன். அப்போ இயேசுவுக்கும் என்ன இருக்கு? இதயம் உண்டு. அந்த இதயம் எப்படி பண்ணுமா? துடிச்சுக்கிட்டே இருக்குமா? எப்படி துடிக்கும்? லப்டப் லப்டப்னா ஓகே. அப்போ அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு, ஈரம் உண்டு. நம்முடைய இதயத்திலும் அந்த இயேசுவின் இதயம் போல நம்முடைய இதயம் மாற வேண்டும். இயேசுவின் இதயம் போல நம்முடைய இதயம் துடிக்க வேண்டும். அந்த இதயம் எங்கே துடிச்சிச்சு, எப்படி துடிச்சிச்சு அப்படின்னா, அந்த யோவான் 3:16 வாசிச்சோம். கடவுள் அந்த உலகத்தின் மீது எவ்வளோ அன்பு கொண்டார், தான் ஒரே மகனை அனுப்பும் அளவிற்கு இந்த உலகின் மீது அன்பு கொண்டார். அன்பே கடவுள் என்றார், அன்பிற்கு ஈடேது சொல், அன்பே இன்பம் என்றார், அன்பிற்கு விலையேது சொல், அன்பே கடவுள் என்றார், அன்பிற்கு ஈடேது சொல். அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பு? அந்த கல்வாரியில நமக்காக சிலுவையிலே தொங்கினார். அந்த அன்பின் உச்சம் எங்க இருக்கு? அந்த கல்வாரியில இருக்கு. இன்னைக்கு நீங்களும் நானும் அன்பு செய்கிறோம். அந்த அன்பு என்னவா இருக்கணும்? அந்த கல்வாரியில் இருந்த அன்பு ஒரு முழுமையான ஒரு அன்பு, எல்லைக்கான அன்பு, களங்கமில்லா அன்பு, கருணை சேரன்பு, களங்கமில்லா அன்பு, கருணை சேரன்பு, கல்வாரி மலை தன்னில் கதறிடும் அன்பு, இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ.
மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை. அதிலே ஒரு சவால் வைக்கிறாங்க. யார் இந்த பாட்டு எழுதுனது தெரியுமா? டக்குன்னு உங்கள் பங்கு சாமியார் பேர் சொல்லிட போறீங்க. அவர் எழுதலை. அருட்தந்தை அம்ப்ரூஸ், நம்முடைய முன்னாள் பேராயர் காஷ்மீர் ஆண்டவருடைய அண்ணன் அம்ப்ரூஸ், அவர் சேசபை, அவர் எழுதின பாடல். நீ வந்து இயேசுவின் அன்பை நீ அறிந்திருந்தா நீ என்ன பண்ணணும்? மனித பண்பு இருந்தால், நீ ஒரு மனுஷனா இருக்கிறன்னா, கடவுளுடைய விசுவாசம் உள்ள ஒரு பிள்ளையா இருக்கிற அப்படின்னா நீயும் அந்த மாதிரி அன்பு செய்யணும். எப்படிப்பட்ட அன்பு? களங்கமில்லா அன்பு. நம்ம அன்பெல்லாம் எப்படிப்பட்டது? எல்லாம் கரப்ட். என்னது கரப்டு? பொண்ணு பார்க்க போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பொண்ணு மூஞ்சி நல்லா இருக்குதா, பாட்டு பாடுதா, அன்பாக இருக்குதா, பாசமாக இருக்குதுமா, மன்னிக்குமா, தாழ்ச்சியோடு இருக்குமா, இரக்கம் காட்டுமான்னு யாராவது ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்களா? அப்போ நீங்கள் பொண்ணு பார்க்க போனீங்கல்ல, அப்போ கேட்டிங்களா? நீங்களே பார்த்தீங்களா? வீட்டில் பார்த்தாங்களா? வீட்டில் பார்த்தாங்களா? நீங்கள் கேட்டிங்களா பொண்ணுக்கு இரக்கம் இருக்குதா, பரிவு இருக்குதா, பொறுமை இருக்குதா, மன்னிக்குமா? மனித பண்பு இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? அந்த மனித பண்பு எப்படி இருக்கணும்? அந்த இயேசுவின் அன்பை போல நம்முடைய அன்பு வெளிப்பட வேண்டும். அதை தான் நம்ம பிலிப்பியர்கள் திருமுகம் 2:6 வாசிக்கிறோம். அந்த கடவுள் எப்படிப்பட்டவரா, என்ன பண்ணார் அவரு? கடவுள் நிலையிலிருந்து தன்னையே வெறுமையாக்கி. எடுத்துட்டீங்களா? பிலிப்பியர் 2:6, தன்னையே வெறுமையாக்கி அடிமையாகி. ஆமாம், கடவுளுடைய நிலையில் இப்போ வலிந்து பற்றி கொண்டு இருக்க வேண்டிய இல்லாமல் தன்னையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவேற்று மனிதனுக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை, கடவுள் எப்படி சாக முடியும்? அவர் தான் கடவுளாச்சே. ஆனால் தன்னையும் அவ்வளவு தூரம் தாழ்த்தினார். அவர் சாவை ஏற்கும் அளவிற்கு. அதுவும் என்ன சாவு? நல்லா ஐசியூவில் செத்து போனார், நல்லா ஏசியில் போட்டுக்கிட்டு கப்புன்னு நைட் தூங்கி ஒரு ஹார்ட் அட்டாக் கப்புன்னு காலையில் காணும் அப்படியா போனார். சிலுவையில் அவமானம், அசிங்கம், காரி துப்பி உமிழ்ந்து அவருடைய மரணம் அப்படிப்பட்டவர். தன்னையே வெறுமையாக்கி சாவை ஏற்கும் அளவிற்கு தன்னையே கீழ்ப்படிபவராக்கினார். கேட்டாங்க, ஆண்டவரே எங்களை எவ்வளோ அன்பு செய்கிறீர், தன்னுடைய கரங்களை எல்லாம் விரித்து எவ்வளோ அன்பு செய்கிறேன். அந்த அன்பின் உச்சம்தான் இந்த சிலுவை. இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ, இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானம். யோவான் 3:14 வசனம். இந்த சிலுவை என்ன செய்யும்? 3:14 எடுங்களேன். யோவான் 3:14.
பாலை நிலத்தில் மோசையால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் எங்க உயர்த்தப்பட வேண்டும்? கல்வாரி மலையில உயர்த்தப்பட வேண்டும், சிலுவையில உயர்த்தப்பட வேண்டும், நிர்வாணமாக்கப்பட வேண்டும், குத்துயிராய் சின்னாபின்னமாய் கொலை செய்யப்பட வேண்டும். அப்போ அவரும் மலையில உயர்த்தப்பட வேண்டும். அப்புறம் அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும், அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். அப்போ மொள்ள மாறி, கேப் மாறி, சோமானி, பேமானி, முடிச்சாவுக்கி இவங்கெல்லாம் நிலைவாழ்வு பெற முடியுமா? அவர் மேலே இது விசுவாசம் கொண்டால்? ஒரு உதாரணம் சொல்லுங்களேன். அவன் அப்படி ஒரு மொள்ள மாதிரியா இருந்தான், அவரை பார்த்தா வாழ்வு அடைந்தான். யாரு? கள்வன். கள்வன் வந்து எப்படி நல்ல கள்வனாக இருக்க முடியும்? உங்கள் வீட்டில் ஒரு 100 பவுனை திருடின்னு போயிட்டான். எங்க நேற்று நல்ல கள்வன் வந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நல்லவன் அவன், ரெண்டு சவரனை மட்டும் விட்டு போயிட்டாங்க, 100 எடுத்துன்னு போயிட்டான், 2 விட்டுட்டு போயிட்டான். நல்ல கள்வன்கன்னு சொல்லுவீங்களா? கள்வனாலே அவன் முள்ள மாறி, அவன் கெட்டவன், பொல்லாதவன். அது வரைக்கும் அவன் வாழ்க்கை எங்கேயோ போயிட்டு இருந்துச்சு. அவன் இயேசுவை நோக்கி பார்த்தான். அவன் ஃபுல்லாக மனமாறினான். ஆண்டவரே, நீர் உம் வீட்டில் வந்தினா என்னை நினைவு கூறும். ரோமருக்கு எழுதிய திருமுகம், பவுலடிகளார் ரோமையருக்கு எழுதிய திருமுகம். இது வாழ்க்கையில் நீ யாருமே மறக்கக்கூடாது. மோட்சத்துக்கு போக விரும்புகிறவங்க எல்லாம் அதை ஞாபகம் வச்சுக்கணும். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 14:17, இது எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். என்னது இது? ரோமையருக்கு எழுதிய திருமுகம். நீங்கள் அங்கே நரகத்துக்கு போகிற மாதிரி போகும்போது நீங்கள் டக்குன்னு இந்த வசனம் சொல்லிட்டீங்கன்னா உங்களை ரோட்டை கிராஸ் பண்ணி மோட்சத்துக்கு இட்டுன்னு போயிடுவாங்க. ரோமன்ஸ் 14:17 வாசிங்க. இறையாட்சி என்பது, இறையாட்சினா என்னது? God's kingdom. இறையாட்சி என்பது நாம் உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையாக கொண்டது அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ பூசைக்கு வரீங்க, பூசை வரீங்க, பூசைக்கு வரும்போது என்ன புடவை கட்டுறது? அந்த சுடிதார் போன வாரமே போட்டேன், இந்த ப்ளவுஸு போன வாரம் தான் போட்டோம், திருப்பி இந்த வாரம் எப்படி அப்படின்னு எதை உடுப்போம், எதை குடிப்போம், எதை உண்போம், இதுதான். அதை பற்றியெல்லாம் இல்லை. அழிந்து போகிற விஷயங்கள் இல்லை. What we consume அதில் இல்லை. இறையாட்சி என்பது அழிந்து போகிறவற்றில் அல்ல, மாறாக தூய ஆவி அருளும் நீதி, ஜஸ்டிஸ், நீதி, அமைதி, மகிழ்ச்சி, மூணு தான். தூய ஆவி அருள்றது என்னது சொல்லுங்க? நீதி, அமைதி, மகிழ்ச்சி. வெரி குட், எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்க. இந்த ஃபர்ஸ்ட் நம்ம சொன்னோம் என்னது? முதல்ல சொன்னது அன்பு. ரெண்டு நீதி. நீதியிலிருந்து வெளிவருவது எது? அமைதி, சமாதானம், பீஸ். அப்புறம் அந்த அமைதியின் வெளிப்பாடு என்ன? ஜாய். 4 விஷயங்கள் தான் இன்றைக்கு. இதுதான் நம்முடைய ஆன்மீகமே.
15:11 வசனம். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறும் இவற்றை எல்லாம் நான் சொன்னேன். இந்த 15 பார்த்தீங்கன்னா இயேசு அன்பை பற்றி எல்லாம் சொல்லிட்டு வருவார். அவருடைய கடைசி டிஸ்கோர்ஸ், அவர் உலகத்தை விட்டு போகிறது முன்னாடி அவர் நம் சீடர்கள் சொன்னார், நான் உங்களுக்கு ஒரு புதிய கட்டளை தருகிறேன், நான் பிறரை அன்பு செய்தது போல், நான் உங்களை அன்பு செய்தது போல் நீங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள். என் மகிழ்ச்சி உங்களிலும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறும் இவற்றை எல்லாம் சொன்னேன். இப்போ அந்த மகிழ்ச்சி கடைசியாக வர்றது மகிழ்ச்சி. மகிழ்ச்சி எப்போ வரும்? அமைதி எங்கே இருக்கிறதோ அங்கே மகிழ்ச்சி வரும். அமைதி எங்கே வரும்? எங்கே நீதி இருக்கோ அங்கே தான் மகிழ்ச்சி வரும். அப்போ எங்கே நீதி இருக்கோ, அன்பு எங்கே இருக்கிறதோ அங்கே தான். அன்புக்குரியவர்களே, இந்த சிலுவை, இந்த அப்போது நைட் தூங்க போகும்போது இந்த சிலுவையை முத்தம் கொடுத்துட்டு தூங்கணும். அப்போ என்ன சொல்லணும்? ஆண்டவரே, என் இதயத்தில் இன்னும் கொஞ்சம் அன்பை கொடுங்க, அந்த அன்பின் விளைவாக வருகிற நீதி வரட்டும், எங்கள் குடும்பத்தில் இன்னும் கொஞ்சம் சமாதானம் வரட்டும், இன்னும் கொஞ்சம். காந்தியை கேட்டாங்களா, காந்தி தாத்தா, காந்தி தாத்தா, இந்தியா இப்படி பிரிஞ்சு போச்சு, மதத்தின் பேரில் பிரிஞ்சு போச்சு, எப்படி சமாதானத்தை கொண்டு வர்றது? தாத்தா என்ன சொன்னார்? You be the peace that you want to see in the world. You be the peace that you want to see in the world. அன்னை தெரேசா நோபல் பிரைஸ் வாங்கிட்டு வராங்க. மாமா, நீங்கள் சமாதானத்திற்கான நோபல் பிரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, உலகத்தில் இவ்வளோ சண்டை நடக்குது, எப்படி சமாதானம் கொண்டு வர்றது? என்ன சொன்னாங்க அன்னை தெரேசா? போயிருந்தீங்களா? நீங்கள் போனீங்களா? நோபல் பிரைஸ் வாங்கின நீங்கள் போனீங்களா? என்ன சொன்னாங்க மதர் தெரேசா? 4 அடி சுருங்கிய உடம்பு. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? அற்புதமான வார்த்தை, நீங்கள் எழுதி வச்சுக்கணும். Go home. என்ன சொன்னாங்க? Go home, love your families. அவ்வளோதான். Go home, love your families. உன் அன்பு, உன் குடும்பத்தை நேசி, உலகத்துக்கு சமாதானம் வந்துடும். சமாதானம் வேணுமா? நீ அந்த சமாதானமாக இரு. ஈரானில், ஈராக்கில், அங்கே இங்கே எல்லாம் போ சண்டை. நீ சமாதானமாக இருக்கிறியா? உன் குடும்பத்தில் சமாதானம் இருக்கா? உன் சமாதானத்தை பார்த்து பக்கத்து வீட்டில் சமாதானம் வந்துடும். அந்த பக்கத்து வீடு, அந்த பக்கத்து வீடு. இந்த சிலுவையில் நாம் தினமும் இரவு தூங்கும்போது, இந்த முத்தமிடுகிற போது, ஆண்டவரே எங்கள் இதயத்தில் இன்னும் கொஞ்சம் அன்பை கொடுங்க, இந்த அன்பின் விளைவாக வர்ற நீதி, அந்த நீதியின் விளைவாக வருகிற சமாதானம், மகிழ்ச்சி என் குடும்பத்தை நிரப்பட்டும். 15:11 சொல்கிறது, என் மகிழ்ச்சி உங்களிலும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறுமே இவற்றையெல்லாம் சொன்னேன். விண்ணரசின் விழுமியத்தில் ஒன்று மகிழ்ச்சி. மகிழ்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிரிக்கவே முடியலன்னா நீங்கள் நன்மையை வாங்கக்கூடாது. சிரிப்பே வரமாட்டேதுங்க அப்படின்னா நீ கிறிஸ்துவராக இருக்க முடியாது. சிரிப்பே வரலங்க நீ டீச்சராகவே இருக்கக்கூடாது. சிரிப்பே வரலன்னா ஃபாதராகவே இருக்கக்கூடாது, சிஸ்டராக கூட இருக்கக்கூடாது. சிரிப்பு என்பது, மகிழ்ச்சி என்பது கிறிஸ்துவத்தின் அடையாளம். A sad saint is a sorrow saint. இருக்க முடியாது, மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சி நம்முடைய கிறிஸ்துவத்தின் ஒரு முத்திரை. மத்தேயு 28:19 வருகிற உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருப்பேன். தூயாவியார் சொல்கிறார், என்ன சொல்றாரு?
Aspire, அவர் நம்ம எல்லாம் உந்தி தள்ளுகிறவர். He inspires us. அதனால் ஒரு ரைமிங்காக அஸ்பாயர், பர்ஸ்பயர், நான் பர்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்கிறேன். Inspire before you expire. இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, நம்ம ஆலயத்தை விட்டு போகும்போது இந்த சக்கேயுவை போல நாம் திரும்பி போனோம். நான் ஏழைகளுக்கு கொடுக்குறேன், இருக்கிறத வாரி கொடுக்குறேன். அந்த கள்வனை போல ஆண்டவரை நீர் என்னையும் நினைவு கூறும் என்று சொல்லி நெஞ்சில் கை வைப்போம். ஆண்டவரோடு உடன்படிக்கை செய்து கொள்ள இருக்கிறோம். அவர் அந்த கல்வாரி மலையில் உயர்த்தப்படுவார். அவரை உற்று நோக்குகிறவர்கள் மீட்படைவார்கள். நம்ம நெஞ்சில் கரங்களை வைத்து, ஆண்டவரே நீர் என்னுடைய பாவங்களுக்காக, என்னுடைய பலவீனத்திற்காக, நான் பலம் பெறுவதற்காக, வாழ்வு பெறுவதற்காக, இருளிலிருந்து வெளிச்சத்தை நோக்கி பயணிப்பதற்காக நீர் உம்மையே என்னை எனக்காய் தந்தீர். நான் தவறி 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 மீண்டும் மீண்டும் விழுந்து கொண்டே இருக்கிறேன். ஆண்டவர், உம்முடைய சிலுவையின் நிழலில் நான் வாழ்ந்திட அருள் தாங்க. அன்னை மரியாள் ஞானத்தின் இருப்பிடம் ஏன்? ஏன்னா எல்லாரும் இயேசுவின் சீடர்கள் எல்லாரும் ஓடி போனாங்க. அன்னை மரியாள் மட்டும் அந்த சிலுவையின் அடியில் இருந்தாங்க. அந்த சிலுவையின் வல்லமை, ஞானம். பவுலடிகளார் சொன்னார் 1 கொரிந்தியர், அந்த சிலுவை கடவுளின் வல்லமையும் ஆற்றலும் ஞானமுமாய் இருக்கிறது. அந்த கடவுளுடைய வல்லமையும் ஆற்றலும் ஞானமும் நம்மை ஆட்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் கண்களை மூடி நம்முடைய குற்றம், குறைகள், பாவங்களை எல்லாம் நினைத்து, இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ. சேர்ந்து பாடுவோம். இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ. சிலுவையில் அறையுண்ட மெஸ்ஸியா, இறை வல்லமையும் இறை ஞானமுமாயுள்ளார். இதை உள்ளங்கள் உணர்ந்திடட்டும், இந்த உலகமும் உணர்ந்திடட்டும். சிலுவையில் அறையுண்ட மெஸ்ஸியா, இறை வல்லமையும்
இறை ஞானமுமாயுள்ளார்.
இதை உள்ளங்கள் உணர்ந்திடட்டும், இந்த உலகமும் உணர்ந்திடட்டும்.
இடட்டும்.
ஒன்று, நீங்கள் சிலுவையை கழுத்தில் போட்டுக்கலாம், கையில் வச்சுக்கலாம், பேக்கில் வச்சுக்கலாம், பேக்கெட்டில் வச்சுக்கலாம், அவங்க கூடயே வச்சுக்கணும். இந்த சிலுவையின் வல்லமை உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் நிறைவாய் வழிநடத்த திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமேன்.